வணக்கம், நான் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மன். நான் இப்ப சொல்ல போற பலன்கள் அனைத்தும் உண்மையான சத்தியமான வார்த்தைகள். இல்லாத பொல்லாத பலன்களை சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்துவது என்னுடைய வேலை இல்லை. உண்மையான சத்தியமான பலன்களை சொல்லி உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் என்னோட சொற்கள் பயனுடையதாக இருந்தால் அதுவே எனக்கு பெருமை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025ஆம் ஆண்டு முதல் 28ஆம் ஆண்டு வரைக்கான பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி எப்ப நடக்க போறது, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போறாருன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சிங்கிறது ஒவ்வொரு ராசியையும் கடந்து வர்றதுக்கு, அதாவது திருப்பி மேஷ ராசியிலேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு 30 வருஷம் சனி பகவான் எடுத்துப்பாரு. அதனாலதான் அவருக்கு மந்தன்னு பேரு. அந்த மந்தன் காரணம் என்னன்னா, சாட்டர்னுடைய டிராவலிங் ரூட் ரொம்ப லெங்க்த் ஜாஸ்தி, அதாவது சூரியனை சுத்தி வர ரூட்டு. அதனாலதான் நம்ம சாஸ்திர பிரகாரம் அவருக்கு மந்தன், ஸ்லோ பர்சன்னு பேர் வச்சிருக்கோம். இந்த சனி பெயர்ச்சியானது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சாயந்தரம் 5:09 சனி பகவான் கும்ப ராசியில தன்னுடைய ஆட்சி வீட்டிலிருந்து மீன ராசிக்கு எதிரியான குரு பகவானுடைய வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு. இன்ஃபேக்ட் அவர் அவருடைய பாதை எப்படி இருக்குன்னா, நீச்சஸ்தானத்தை, அதாவது distance between Saturn and Sun, சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனாலதான் அந்த இடத்துல பவர் கம்மியா இருக்கும். இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கிறதுன்னு சொன்ன, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்குன்னா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது இந்த இடத்துல 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி வரைக்கும் இருப்பாரு. 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு. இந்த சனி பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் 12 ராசிக்காராலும் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, துர்க்கை வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். பரிகாரத்தை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா சொன்னாலும் இந்த துர்க்கை வழிபாடுங்கிறது ஜென்ம சனியான மீன ராசி முதல் விரய சனியான மேஷ ராசி வரைக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் துணையாக இருக்கக்கூடிய தெய்வம் எதுன்னா துர்கை தான். துர்கா சப்த ஸ்லோகி. துர்கா சப்த ஸ்லோகிய எல்லா ராசிக்காரனும் சொல்லணும். அதுல ஒரு 7 லைன்ஸ் இருக்கும், அது 7 ஸ்டான்ஸானு சொல்லுவோம். அதுக்கு தான் சப்தம் அப்படிங்கிறது 7 சப்த ஸ்லோகங்கள் கொண்டது தான் துர்கா சப்த ஸ்லோகி. இதை சொல்லிட்டு வந்தாலே உங்களுக்கு பரிகாரங்கள்ல வரக்கூடிய பலன்கள்ல 50% வந்துடும். மீதி 50%க்கு சொல்லக்கூடிய பரிகாரங்களை பண்ணிட்டு வாங்கோ, உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களையும். ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு ஒரு பழமொழியே உண்டு. அந்த சனி பகவான் கஷ்டத்தை கொடுக்கிறாருன்னா நாம் ஏற்கனவே பண்ணினதா தப்புக்கு தண்டனையா இருக்கும், இல்லாட்டி நம்மளை திருத்திக்கிறதுக்கு உண்டான உபாயமா இருக்கும் அப்படிங்கிறத உன்னதமான தத்துவத்தை சனி பகவான் கொடுக்கிறாரு. அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பயிற்சி உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான மங்களங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை சொல்லி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். கடகராசி. அன்பான கடகராசி நண்பர்களுக்கு கஷ்டங்கள் விலகி சந்தோஷமும் பாக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான சனிப்பெயர்ச்சி. என்ன சார் எங்களுக்கு நல்லதே சொல்ல மாட்டீங்க, நீங்க நல்லது சொல்றீங்களே அப்படின்னா உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். வாழ்க்கையில அடுத்த, இப்போது நான் இப்பவே சொல்லிடுறேன் உங்களுக்கு, 2025 ஆரம்பிச்சதுன்னா 2028 வரை, 28லேருந்து 30 வரை, 30லேருந்து 33 வரை கடகராசிக்கு 2033 வரைக்கும் உங்களுக்கு நான் பலன் சொல்றேன். பொதுவாக எல்லா ராசிக்கும் நான் 3 வருஷம் 2 வருஷத்துக்கு தான் நான் பலன் சொல்லுவேன். ஆனால் இப்போ கடகராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக பாக்கிய சனி, தசம சனி, லாப சனி, ஸோ கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு உங்களுக்கு யோகமான காலம் இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து துவங்கிறது. இதுலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டமற்ற வாழ்க்கை இருக்கும். ஆனால் நடுவில் சில சங்கடங்கள் இருக்கும். அதுக்கு காரணம் என்ன, மற்ற கிரகங்களுடைய அமைப்பு தானே தவிர இந்த சனி பகவான் கடகராசிக்கு அடுத்த 8 வருஷத்துக்கு கஷ்டத்தை தரமாட்டார். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, பாக்கிய சனி பொதுவா பாக்கியஸ்தானத்துக்கு எந்த கிரகம் வந்தாலும், எப்படி லாபஸ்தானத்துக்கு வந்தா நல்லது பண்ணுவாரோ, பாக்கியஸ்தானத்துக்கு வந்தாருனாங்கன்னா உங்களுக்கு பதவியை கொடுப்பார். அதாவது he will be giving you the stepping stones. ஒரு ஏணிப்படியை கொண்டு வந்து வச்சு நிற்பார். எப்படி வந்து இந்த பெயிண்ட் அடிக்கிறவங்க ஏணிப்படியை வச்சு நிற்பாங்க தெரியுமா, அது மாதிரி ஏணிப்படியை பிடிச்சி நிற்பார். ஏறுறதும் ஏறாததும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, உங்களுடைய தனிப்பட்ட கர்ம வினையை பொறுத்து. நீங்க அந்த சமயத்துல போயிட்டு வெட்டி வேலை பண்ணிட்டு தப்பான நபர்களோட சேர்ந்துட்டு அரட்டை அடிச்சுட்டு ஊர் சுத்துறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா இந்த ஏணிப்படி உங்களால ஏற முடியாது. அந்த ஏணிப்படி அங்கேயே தான் நிற்கும். ஏறாம அந்த ஏணிப்படி இதாகுமே தவிர, அதாவது கரையாம் பொத்து பிடிக்குமே தவிர உங்களுக்கு வளர்ச்சி இருக்காது. ஆனா இப்பொழுது உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். சூப்பர் டைமுங்க உங்களுக்கு. அஷ்டம சனி கஷ்டங்கள் விலகுகின்ற நேரம் இது. குடும்பத்துல பணப்புழக்கம் அதிகரிக்கும், தொழில்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும், உத்தியோகத்துல மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய மரியாதைக்கு நீங்க கொஞ்சம் கஷ்டப்படணும். நீங்க வேலை பண்ணி உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நேரம், உங்களுடைய மரியாதையை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரம். எல்லாரும் you have to earn your ரெஸ்பெக்ட்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்க உங்களுடைய மரியாதையை பெற்றுக்கொள்ளக்கூடிய, சம்பாதிக்கக்கூடிய நேரம் இது. உழைப்புக்குண்டான ஊதியத்தை வரக்கூடிய காலங்களில் கொடுக்கக்கூடிய வகையில இருக்காரு. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த வருஷம் 2025 சனி பகவான் குரு பகவான் விரயத்துல வராரு, 26ல உங்க ராசிக்குள்ள வராரு. அதனால உங்களுக்கு மேன்மைகள் அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய நாட்களாக இந்த 2025 முதல் கிட்டத்தட்ட 2033 வரைக்கும் நல்ல நேரமா இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025 முதல் 28 வரை பாக்கிய சனிங்கிறதுனால வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொந்தமா தொழில் துவங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சொந்தமா வியாபாரம் துவங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு, நீங்க குடும்ப தலைவியா இருக்கலாம், இல்ல படிக்கிற குழந்தைகளா இருக்கலாம், எதெல்லாம் உங்களுக்கு அடுத்த லைஃப், அடுத்த அந்த கேரியர்ல என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கொண்டு வந்து தரக்கூடிய நாட்களாக இந்த சனி பெயர்ச்சி அமையக்கூடிய வகையில் இருக்கு. பாக்கிய சனி திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தும், குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும், வம்ச விருத்தியை ஏற்படுத்தும், சொத்து சேர்க்கை ஏற்படுத்தும், வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும், பசுமாடுகள், கோ சம்ரக்ஷணம், உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து சேருவது, நகைகள் வாங்குவது, இதெல்லாம் இப்ப நடக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையில கடந்த ஒரு 5 வருஷமா பார்த்தீங்கன்னா 2020 to 23 அந்த பீரியடும், அதுக்கு முன்னாடி 2017 to 20யும் உங்களுக்கு பண கஷ்டம், நண்பர்களால் அவமானம், கணவன் மனைவி உறவுல பிரிவு. இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்ல போனால் சில நண்பர்கள் என்கிட்ட இப்போ பேசிட்டு இருக்காங்க, அவங்களுக்குமே சொல்லியிருக்கேன், பிரிந்து போனவங்க மனைவியை உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் ஆரம்பமாகிவிட்டது. அதனால அனைத்தும் நன்மையாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. படிக்கிற குழந்தைகள் படிப்புல ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உடல் ரீதியான சோர்வுகள் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். சனியின் பார்வை பலத்தின் காரணமாக உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. கொஞ்சம் தைரியம் ஜாஸ்தி ஆகும். சில புதிய முடிவுகள் எடுப்பீர்கள். இந்த புதிய முடிவு எடுக்கும் பொழுதுதான் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா தவறான நபர்கள் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலகட்டம். அந்த நபர்களை ஃபில்டர் பண்ணி, அதாவது 10 ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, அதுல வந்து ஒரு 2 பேர் தப்பானவனா இருந்தா அந்த 2 பேர்த்த மரியாதையா ஃபில்டர் பண்ணணும். அதாவது மரியாதை கொடுத்து அவங்கள அவமானப்படுத்தி நீ கெட்டவன்டா, நீ ஃப்ராடுடா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. தப்பா இல்லப்பா, எங்க குரூப் வேற, உன்னோட டார்கெட் வேற அப்படின்னு சொல்லி அவங்கள தள்ளி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்காக அவமானப்படுத்தக்கூடாது. ஏன்னா இப்ப அவமானப்படுத்தினீங்கன்னா அடுத்த 8 வருஷம் கழிச்சு அவமானம் திரும்பி வரும் அதே நபர்களால். அதனால கவனமா இருந்துக்கோங்க. இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கடக ராசிக்கு அமோகமான பலன்கள் ஆரம்பம்னு சொன்னேன்.
வேலை விஷயத்துல புதிய மாற்றங்கள் ஏற்படும். வேலை விஷயத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோக விஷயத்துல ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்படி எல்லா பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கு. சரி, நெகட்டிவே இல்லையா சார் அப்படின்னா இல்லை, 99% நெகட்டிவ் இல்லை. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பூமி தொடர்பான வேலை பண்றவங்க எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கம் உங்க லேண்ட் எடுத்துட்டு எடுத்து நாங்கள் இந்த இடத்துல வந்து ரோடு எக்ஸ்பேண்ட் பண்றோம், இல்லை ஏதோ ஒரு ப்ராசஸ்க்காக ஏதோ ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்காக நாங்கள் இடம் எடுத்திருக்கோம்னா எல்லாருக்கும் ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு அதிகமான அமௌண்ட் காம்பன்சேஷன் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த சில நபர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பூர்வீக சொத்து கிடைக்கிறது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு லாட்ரி விழலாம், உங்களுக்கு புதையல் கிடைக்கலாம், நீங்க கடல் கடந்து போகலாம், மரியாதை கிடைக்கும், எதெல்லாம் உங்களுக்கு தேவையோ அத்தனையும் கிடைக்கும். ஸோ நீங்க செய்ய வேண்டியது நேர்மையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு உண்டான பரிகாரம், கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டா, ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் நீங்க வெற்றிலை மாலை சாற்றி வாருங்கள். ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் வெற்றிலை மாலை சாற்றி வாருங்கள். அதுக்கு கூடவே ஆஞ்சநேயருடைய பாதத்துல கொஞ்சோண்டு ஒரு 100 கிராம் வெண்ணெயை சாத்திட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதன் மூலமாகவும் வெண்ணெய் காப்பு சாற்றுவதன் மூலமாக உங்களோட வாழ்க்கையில எப்படி சூரியனை கண்ட பனி விலகுவது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் உங்களை விட்டு அகலும் ஆஞ்சநேயருடைய அருட்கடாட்சத்தினால்.